இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, பெற்றோரே, உறவினர்களே, குழந்தைகளே, இந்த நாளில் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கின்றார். அன்பு தெய்வமே, இந்த நாளை எங்களுக்கு கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்கும் போது உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்றேன். நீரின்றி எங்களோடு இரும். உம்முடைய அருள் பிரசன்னம் எங்களை விட்டு விலகாது வழி நடத்தட்டும். முன்னாகவும் பின்னாகவும் வலமாக இடமாக வந்து ஆசீர்வதியும். உம்முடைய அருள்கரம் தொடர்ந்து எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் ஆண்டவரை அனைவரையும் வழி நடத்தட்டும். ஆமென். அன்புமிக்கவர்களை, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை 2 குறிப்பேடு 1ஆம் அதிகாரம் 7, 10, 12 இறைவார்த்தைகள். அன்றிரவு கடவுள் சாலமோனுக்கு தோன்றி, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்று கூறினார். 10வது இறைவார்த்தை, நான் இம்மக்களை நன்கு அரசாள்வதற்கு வேண்டிய ஞானத்தையும் அறிவையும் எனக்கு அளித்தருளும், ஏனெனில் கணக்கற்ற உம்மக்களுக்கு நீதி வழங்க யாரால் முடியும் என்றார். சாலமோன் கடவுளிடம் ஒன்றை கேட்டார். அது எதுவென்றால், அவர் பதவியை கேட்கவில்லை, பட்டத்தை கேட்கவில்லை, பொன்னும் வெள்ளியும் கேட்கவில்லை, செல்வம் நிலபுலன்களை கேட்கவில்லை, அரியணையை கேட்கவில்லை, நீடிய ஆயுளை கேட்கவில்லை. மாறாக அரசாள்வதற்கான உள்ளார்ந்த ஞானத்தையும் அறிவையும் கேட்டார். இஸ்ரேல் மக்களை வழி நடத்துவதற்கான ஞானத்தை கேட்டார். கடவுள் எவ்வாறு வழி நடத்துகின்றாரோ அதுபோல நீதி வழுவாமல் மக்களை வழி நடத்துவதற்கான ஞானத்தையும் அறிவையும் கேட்டார். ஞானம் இறை வார்த்தையின் மூலம் கிடைக்கின்ற ஒரு கொடைதான் அது. இந்த வேண்டுதல் மூலம் சாலமோன் முதல் இடத்தில் இருந்தார். கடவுள் பார்வையில் அது அவருக்கு நீதியாகப்பட்டது, கடவுளுக்கு ஏற்றதாக இருந்தது. 12வது இறைவார்த்தை, நான் உனக்கு ஞானத்தையும் அறிவையும் வழங்குகிறேன், அத்துடன் உனக்கு முன் இருந்த அரசர்கள் பெறாத அளவுக்கு உனக்கு பின்வரும் அரசர்கள் பெறவியலாத அளவுக்கும் செல்வத்தையும் சொத்தையும் புகழையும் நான் உனக்கு தருவேன் என்று திருவுளம் பற்றினார் கடவுள். அன்புமிக்க சகோதரமே, நீங்கள் இறை வார்த்தையை இதயத்தில் ஏற்கும் போது அதோடு உங்களுக்கு ஞானம் கிடைக்கின்றது. அந்த ஞானம் கிடைக்கும் போது நீங்கள் பலரை விட முதன்மையானவர்களாக இருக்கின்றீர்கள். கடவுள் உங்களை வாலாக்காமல் தலையாக்குகின்றார். இறை வார்த்தையின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும் ஞானம் அது உலகிலிருக்கும் எல்லா அறிவையும் விட பெரியது. மற்ற எந்த மனிதருக்கும் இதுவரை வழங்கப்படாத நன்மைகள் கொண்டும் வளமைகள் கொண்டும் இந்த ஞானம் உங்களை நிறைக்கும் போது நீங்கள் முதலாவதாக மாறுகின்றீர்கள். இறைவார்த்தை சொல்லுகின்றது, உனக்கு முன்னிருந்த அரசர்கள் பெறாத அளவுக்கும் உனக்கு பின்வரும் அரசர்கள் பெறவியலாத அளவுக்கும் செல்வத்தையும் சொத்தையும் புகழையும் நான் உனக்கு தருவேன். உலகில் இருக்கின்ற எந்த மனிதனும் கற்பனையிலும் நினைத்து பார்க்காத, கற்பனையிலும் நினைக்க இயலாத அளவுக்கு செல்வம், புகழ் இவை வந்து சேரும். அவை அனைத்தும் கடவுளிடமிருந்து வருகின்றன. ஒவ்வொரு நாளும் நான் கேட்கின்ற இறை வார்த்தை என்னை ஞானியாக்கும், ஆசீர்வாதம் உள்ளவராக மாற்றும், விவேகம் உள்ளவர்களாக மாற்றும், என்னை வழிநடத்துகின்ற சக்தியாக என்னுள் அது நிலைக்கும். எனவே இந்த நாளிலே சாலமோன் கேட்டது போன்று ஞானத்தையும் அறிவையும் நாம் கேட்போம். ஆண்டவரின் ஞானம், ஆண்டவரின் அறிவு நம்மில் இருக்கும்போது அனைத்தும் நமக்கு கிடைக்கும். ஆண்டவர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பார். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.